அமமுக வேட்பாளர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் வேட்புமனு தாக்கல் செய்தார். virudhunagar மாவட்டம் சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அமமுக கட்சி வேட்பாளர் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நடைபெறவுள்ள பதினாறாவது சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் இன்று சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் புஷ்பாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதற்கு முன்னதாக சாத்தூர் முக்காத்தில் பகுதியிலிருந்து மதுரை பேருந்து நிறுத்தம் வரை எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அமமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் பேரணியாக சென்று மனு தாக்கல் செய்தனர். மேலும் இவர் கடந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் இந்த தேர்தலில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்காததால் தற்பொழுது அமமுகவில் இணைந்து சந்தூர் சட்டமன்ற அமமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்பால் உண்மையான நம்பிக்கை.
இது இது ரூமியா அதோட.